இஸ்ரேல் தொடர்ந்து காசாவில் தாக்குதல். இஸ்ரேலிய இராணுவம் காசாவில் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இந்த தாக்குதலில் நள்ளிரவு முதல் இதுவரை குறைந்தது 18 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அல் மவாசியில் அகதிகள் கூடாரங்கள் மீது தாக்குதல். தெற்கு காசாவில் உள்ள அல் மவாசி பகுதியில் தற்காலிக கூடாரங்களில் தங்க வைக்கப்பட்டிருந்த அகதிகளின் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் குறைந்தது 7 பேர் உயிரிழந்துள்ளனர். அல் ஷாஃபி பள்ளிக்கூடம் மீது தாக்குதல். காசா நகரில் உள்ள அல் ஷாஃபி பள்ளிக்கூடத்தில் ஏற்பட்ட குண்டுவீச்சில் 5 பேர் உயிரிழந்துள்ளனர். ட்ரம்ப் பத்திரிகையாளர்களிடம் பேச்சு. அமெரிக்க அதிபர் Donald Trump Air Force One விமானத்தில் பத்திரிகையாளர்களிடம் பேசிய போது அமெரிக்க நடுநிலை முயற்சியாக கொண்டுவரப்பட்ட காசா தீவிரமற்ற ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் நல்ல உணர்வுடன் பதிலளித்தது என்றும் நல்ல விஷயம் என்றும் தெரிவித்தார். அடுத்த வாரம் ஒரு ஒப்பந்தம் ஏற்படக்கூடும் என்று அவர் நம்புகின்றார். ஹமாஸ் பதில் இஸ்ரேலுக்கு கிடைத்தது. இஸ்ரேல் ஊடகங்கள் தெரிவித்ததாவது, ஹமாஸ் அமைப்பின் பதில் தற்போது இஸ்ரேலிய அரசிடம் வந்துவிட்டதாகவும் அந்த பதிலின் விவகாரங்களை அரசு ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றது என்றும் கூறுகின்றன. இஸ்ரேல் பாதுகாப்பு அதிகாரிகள் ட்ரம்புக்கு கடிதம். இஸ்ரேலின் முன்னாள் 550க்கும் மேற்பட்ட பாதுகாப்பு அதிகாரிகள் சேர்ந்து கமாண்டர் ஃபார் இஸ்ரேல் செக்யூரிட்டி என்ற குழு ட்ரம்புக்கு ஒரு திறந்த கடிதம் எழுதி இஸ்ரேல் காசா போரை முடிவுக்கு கொண்டு வர நேரடியாக நெத்தன்யாகுவை சந்திக்கும் திங்கள் கூட்டத்தில் நடவடிக்கை எடுக்க கேட்டுள்ளனர். தகவல்களை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த செய்திகளை பகிரவும். மேலதிக தகவல்களுடன் விரைவில் மீண்டும் இணையுங்கள். மேலும் உடனுக்குடன் புதிய தகவல்களுடன் உங்களுடன் இணைகின்றோம். அதுவரை எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், ஷேர் செய்யவும். இந்த செய்திகளின் விரிவான தொகுப்பை இரவு 9 மணியளவில் எதிர்பாருங்கள். நன்றி.